ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து புட்டிங் தான் செய்ய போகிறேன். மாரி பிஸ்கெட்டை வச்சு சூப்பராக ஒரு புட்டிங் செய்ய போகிறேன் நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரியா? ரெண்டு மூணு பொருட்களை வச்சு ஈஸியாக சூப்பரான ஒரு புட்டிங் செய்யலாம். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க சூப்பரான சுவையான மாரி பிஸ்கட் புட்டிங் டக்குன்னு செய்யலாம் வாங்க. இது ஈஸியாக நீங்கள் கடையில் நாங்கள் டெய்லி வாங்கி சாப்பிட்ற மாரி பிஸ்கட் தான், அதை வச்சு செம்மையாக ஒரு புட்டிங் வாங்க டக்குன்னு செய்யலாமா? இதில் பாருங்கள், மாரி பிஸ்கெட் தான் நான் எடுத்திருக்கிறேன் இன்றைக்கு செய்கிறதுக்கு, biscuit pudding செய்கிறதுக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாரி பிஸ்கெட் பிடிக்கும்? இதில் கணக்கு இருக்குது நண்பர்களே, எங்களுக்கு தேவையானதை எடுப்பேன். நான் ஒரு இருபது பிஸ்கெட் எடுக்க போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது பிஸ்கெட் எடுத்துருக்கிறேன். சரியா? நீங்கள் கூட எடுக்கிறண்டாலும் எடுக்கலாம், கூட செய்கிறேன்னு சொன்னால் இதுலேயே பத்து பிஸ்கெட் கணக்கில் நீங்கள் செய்கிறேன்டா கூட செய்யலாம். நல்லா இருக்கு. ஆட்கள் அந்த மாரி பிஸ்கெட் பிடிக்கும். ம் சூப்பராக இருக்கும். முட்டை இதில் முட்டையை சேர்ப்போம். முட்டையை உடைச்சி பார்த்துட்டே சேர்ப்போமா? முட்டையை உடைச்சி பார்த்தே நாங்கள் சேர்ப்போம். என்ன ஏண்டா தச்சமன் பழுதா போன முட்டை இருந்தாலும் பயம், அதால தான். ஒன்று ரெண்டு, இதனால் ஜெலோ யோக் முட்டை பார்த்தீங்களா? மூன்று, இதில் எறும்பு ஒன்று ரெண்டது எடுத்தேன். பத்து முட்டை பத்து பிஸ்கெட் நீங்கள் சேர்க்குறதுண்டா மூன்று முட்டை சேர்க்கலாம். நான் இருபது முட்டை இருபது பிஸ்கெட் சேர்த்தபடியாக ஆறு முட்டை சேர்க்குறேன். நாலு, சாரி, அதில் ஒரு முட்டை கோதுமை போயிட்டு அந்த வாரம் எடுத்துட்டு வரேன்.
அஞ்சு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு. பார்த்தீங்கன்னா ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டையை நாங்கள் சேர்க்க இப்படி உடைச்சி பார்த்துட்டு சேர்க்குறது நல்லமேன்னு சொல்லுங்கள். கெட்டு போன முட்டைகள் இருந்துச்சுன்றா சொன்னால் இப்போ வந்து எல்லாமே கெட்டு போயிடும். அதால தான் பார்த்துட்டு சேர்க்குறது நல்ல. இனி வந்து பால் சேர்க்க போகிறேன். நான் வந்து இந்த அம்பை வலை பால் தான் எடுத்திருக்கிறேன். நூற்றி எண்பது பாருங்க போடுங்க. முந்நூற்றி அறுபது எம்எல் பால் சேர்க்க போகிறேன். ஓ, இதில் இப்போ நூற்றி ஐம்பது இருக்குது. முந்நூற்றி அறுபது எம்எல்லா? நீங்கள் பத்து பிஸ்கெட் சேர்க்குறீங்கன்னா நூற்றி எண்பது எம்எல் சேர்க்கலாம். முந்நூறு முந்நூறு முந்நூற்றி அறுபது எம்எல் சரியாண்ணே? ஓகே, பார்த்தீங்களா? இது நூற்றி ஐம்பது எம்எல். நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது. இனி இதில் வந்து மூடி வச்சுட்டு வரேன். சீனி சேர்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூன்று. இது பத்து பிஸ்கெட் சேர்த்திங்கன்னா நீங்கள் மூன்று கரண்டி சீனி சேர்க்கலாம். நாலு, அஞ்சு, நான் ஆறு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கூட சேர்ப்பேன், ஏன்டா அதில் குறைய மாதிரி இருந்தது. சரியா? இதோட வனிலா எசன்ஸ் சேர்ப்பேன். பெரிய கரண்டியால் சேர்க்குறேன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விடுவோம். அப்படியே இருந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டுக்கும். பிஸ்கெட் எல்லாம் சேர்ந்து நல்லா இது ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் கரமலை காய்ச்சிட்டு வந்துடுவோம். கரமலை ரெடி பண்ணிட்டு வந்துடுவோமா. இப்போ நான் கரமல் காய்ச்ச போகிறேன். வா, பத்து ரூபா பத்து. அடுப்பு கணக்கை தணிச்சு விட்டுட்டு இந்த சட்டிலாம் காய்ச்ச போகிறேன். ஏண்டா இதுதான் எனக்கு நல்ல வடிவாக வரும். மற்ற சில்வர் சட்டி டக்குன்னு எரிஞ்சிடும். இதில் வந்து சீனி சேர்க்குறேன். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு. இந்த கரண்டியால் ஆறு கரண்டி சீனி சேர்த்துருக்குறேன். இப்போ இது இப்போ இது கொஞ்சம் உருகி வரட்டுக்கும் லைட்டாக. இப்போ பாருங்க எப்படி உருகி வருதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருகி வரணும். இப்படி உருகி வரைக்கும் லைட்டாக ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அவ்வளோதான். நல்லா உருகட்டுக்கும் அப்படியே. சரியா ஜனங்க. இப்போ பாருங்க கரமல் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சரியா? இப்போ கரமல் ரெடி ஆகிட்டு நாங்கள் எந்த இது கப்பில் புடிங் ஊற்றி அவிய வைக்க போகிறோமோ அதில் டிரெக்டாக உடனே ஊற்றிடணும். நான் இப்போ ரெண்டுலேயும் எடுத்து வைக்கிறேன், இதுலேயும் இதுலேயும். என்னதாச்சும் காணாமல் வந்தாலும் இப்படியும் காணாமல் வரும். அதால் ரெண்டுக்கும் மாதிரி ரெண்டுக்கும் ஊற்றி செட் பண்ணிடணும். பார்த்திங்களா? இந்த மாதிரி இங்காலையும் கொஞ்சம் உடனே ஊற்றிடணும். நாங்கள் எதில் புடிங்க செட் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றி வச்சிடணும். ம் பார்த்தீங்களா? இது அப்படி தானாகவே ஊற்றப்பட்டுட்டு செட் ஆயிட்டு அடுப்பை நூற்றிட்டு பார். மாரி பிஸ்கெட்டோட சீஸை குடிச்சிருக்கீங்களா நண்பர்களே? இங்கே இப்படி தோச்சி போட்டு இப்படி சாப்பிட்டுருக்கீங்களா? பீ மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும். இப்படி தோச்சி போட்டு ம் செம்மையாக இருக்கும். மாரி பிஸ்கெட் புட்டிங் செய்கிறேன், அதோட மாரி பிஸ்கெட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது பிஸ்கெட் நல்லா ஊறி இருக்குது. இனி இந்த மிக்சி கப்பில் நாங்கள் சேர்க்கணும். முட்டை எல்லாத்தையும் சேர்த்து இப்படி கலந்து விட்டுட்டு, சாரி சீனி சீனிகளை கரையாமல் இருக்குல்ல, இந்த மாதிரி சீனி பாருங்க கரையாமல் இருக்கு. அது அப்படியே மிக்சி கப்பில் அரைப்பட்டு வந்துடும். ஒரு சொட்டு பால் ஊற்றி எடுத்து விடுவோம். இதை அரைச்செடுப்போம். இங்கே பாருங்க, அரைச்செடுத்தாச்சு. இனி இதை வடித்து ஊற்றுவோம். இதில் இதில் இது பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபோயில் எல்லாத்துக்கும் வேணும், எல்லாத்துக்கும் வெட்டுவோம். முதல் இதை வைப்போம். அப்போ இது பாட்டுக்கு அவிஞ்சு கொண்டு இருக்கும்.
இதையும் மூடி போட்டு ரெண்டா மூடி வச்சுட்டா கரைச்சல் இல்லை. இதுக்கு சின்னதாக தான் பிடிக்கும் நல்லா. இப்போ இதை மூடுவோம். இங்கே பாருங்க, ஸ்கீமரில் தண்ணி விட்டு இந்த ஸ்டாண்டை வச்சுருக்கிறேன். வைக்கலாமா? ம் வைக்கலாம் தானே. வாரன் ஃபொயில வடிவா பாருங்களேன் நண்பர்களே, இது வைக்க கஷ்டம். இதை வச்சுட்டு அதை வேற ஒன்றில் வச்சு அவிப்போமா? அவன்லேயும் வைக்கலாம். கடைசி அதெல்லாம் வைக்கிறோன்னு தெரியும். ஏன்டா இதில் வைக்க கஷ்டமாக இருக்குது. பாப்போம். ம் இது வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் அவியட்டுங்க. ம் நான் அதுக்குள்ளே டீ குடிச்சிட்டு வரேன். இப்போ இதில் வைக்கலாம் பாருங்கோ. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை வச்சுட்டு இது எங்களோட ரைஸ் குக்கரோட இதுக்குள்ளே வச்சுட்டு இதை மூடிட்டு அடுப்பில் வைக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளுக்கு கொண்டு வந்துட்டேன். அப்போ ரெண்டையும் ஒரேடியாக நாங்கள் உள்ளுக்கு வச்சிடலாம் தானே, அதால் இப்போ ரெண்டும் அவியட்டுக்கும். அவிஞ்சோன்னா துத்குச்சால குத்தி பார்த்துட்டு அவிஞ்சிட்டான்னு பார்த்துட்டு அப்புறம் எடுப்போமா. இப்போ இறக்குவோம் பாருங்கவா, நல்லா டைம் ஆயிட்டு துத்குச்சால குத்தி பார்ப்போம். பாருங்க, ஒட்டே இல்லை பார்த்தீங்களா. இதையும் பார்ப்போம். இதண்டா லேட் ஆகும்னு நினைக்கிறேன்னா பிறகுதான் வச்சேன் நான். வாவ், இதுவும் ஒட்டே இல்லை. இல்லை, இது கொஞ்சம் லைட்டாக ஒட்டுது நண்பர்களே. இங்கே இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுக்கும். இதை இறக்குவோம். இது ஆறட்டுக்கும். ஆறினொன்று தான் பார்க்க போகிறேன். இப்போ பார்க்க இல்லை, இந்த சூட்டோட பார்க்க இல்லை. அது நல்லா ஆறட்டுக்கும். ஆறினொன்று பார்ப்போமா? இப்போ வாங்க நாங்கள் புடிங்க பார்ப்போம். ஆறிட்டு பார்த்தீங்களா, சூப்பராக ஆறி இருக்குது. இதையும் பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா ஆற விடணும். ஆறி போட்டு தான் நாங்கள் பார்க்கணும். ஆறணுன்னு இந்த ஓரங்களை ஒருக்கா எடுத்து விடுவோம். ஓ ஓகே, திருப்புவோமா? வாவ், பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக வந்திருக்கேன்டா. பார்த்தீங்களா நண்பர்களே, எப்படி எப்படி biscuit pudding எப்படி? வாங்க இதை பார்ப்போம். ஆ, இந்த ஓரங்களை இப்படி எடுத்து விட்டா தானாக வரும். இருந்தாலும் ஒருக்கா இப்படி எடுத்து விட்டுட்டு, வா, சூப்பராக வந்திருக்கு. என்ன தம்பி பார்த்தீங்களா நண்பர்களே, புடிங்கை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? biscuit pudding, சூப்பரான புடிங். இனி சாப்பிட்டு பார்ப்போமா? ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட biscuit pudding ready. இங்கால ஒரு ஆள் வேலையால் வந்துட்டாரு, குடிக்கவே விட இல்லை. ஆளை கூப்பிட்டாச்சு, வாங்க வீடியோ முடிச்சுட்டு போங்க போங்கன்னு சொல்லி வந்தாச்சு. வாங்க நண்பர்களே பார்ப்போம். வெட்டி ஆயிங் ஆயிங் ஆயிங். பாருங்க நண்பர்களே எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படி லபக்கண்டு வெட்டுப்படுது என்ன? வாவ், இதையும் பார்ப்போம். இப்படி விடுமா இப்படி விடுமா?
எப்படியாவது விடலாம்.
எப்படி இருக்கு? வேற லெவல். ம், இப்படி எடுத்து சாப்பிட வேண்டியா? அப்படி எடுக்கவே இல்லை வார.
கரண்டி நான் எடுக்கலையே.
ம், ஓகே, ஆ நாங்கள் சாப்பிடுங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ.
அப்படி அப்படி சாப்பிடு
சாப்பிடு சாப்பிட்டு சொல்லுங்கோ, எனக்கு ஒரு பிளேட் இல்லைங்கோ.
கொஞ்சம் பொறுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ.
ஓ
அந்த கொட்டிச்சு. ஏய் சூப்பராக இருக்கு.
சூப்பராக
எனக்கு ஒரு கரண்டி எடுத்தாங்க, நானும் சாப்பிட்டு சொல்லுவேன். பொறுங்க, கரண்டி எடுத்துட்டு வரோம். இப்போ வாங்க நண்பர்களே, இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
அது சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
அந்த மாதிரி நான் இது நல்லா இனிக்குமா இருக்குமான்னு அந்த கணக்காக இருக்கு.
சரி, மேலே கரமெல்லாம் போட்டுருக்கு தானே.
ம் அந்த கணக்காக இருக்கு.
ம் செம்மையாக இருக்கும்.
ஆ இனிச்சே சாப்பிடலாம்.
ஆகலுக்குமே சாப்பிடலாது. இங்கே பார்த்தீங்களா, சாப்பிட்டு சாப்பிடு எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கும்.
சொல்லுண்டா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சாப்பிடுங்க.
பிஸ்கெட் மாதிரி இருக்குது.
பிஸ்கெட்டில் இது வேறு தானே. ம் செம்மையாக இருக்கு தெரியுமா நண்பர்களே, வேற லெவல். நல்லா வளைச்சு முடிஞ்சு அதுட்டு சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன்டா அப்படி தான் சாப்பிட்றேன். பரவாயில்ல.
ம் இப்படித்தான் சாப்பிடணும். இப்படி பின்னாடி அடிச்சா சாப்பிடுங்க பாருங்க.
அது இங்கே அது இப்படிதான் சாப்பிடுங்க. அந்த இதில் ஒன்றும் பார்க்கல.
ம் உண்மைக்கும் வேற லெவலாக இருக்குது தெரியுமா.
அதான்
வாயில வச்சோன்னா அப்படியே கரைஞ்சு கொண்டு போகுது.
ஆ
இது வந்து நீங்கள் பிரியாணிகள் செய்கிற டைம் எல்லாம் இப்படி செய்யலாம். என்ன தம்பி டேஸ்டாட்ட? ம் ஆகலும் அந்த திகட்டுற இனிப்பு இல்லை, கணக்கான இனிப்பாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ம் ம் கரமெல்லாம் பார்த்தீங்களா? பாருங்க, உள்ளுக்குள்ள நல்லா அவிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? வேற லெவல். நாங்கள் கெடுவில் நிற்கிறோம் நண்பர்களே, கெடுவில். ம் கிட்டத்தட்ட அந்த வட்டிலப்பம் மாதிரி இருக்கா இல்லை என்ன வட்டிலப்பம்?
மட்டில் இருந்தால் தம்பி.
அது வந்து தேங்காய் பால் சுவை இருக்கும், கூட சர்க்கரை போடுறோம், அது கொஞ்சம் கூட இனிப்பு மாதிரி இருக்கும்.
ம் இது இனிப்பெல்லாம் கணக்காக இருந்தால் தான் சாப்பிட போகிறது.
இது வந்து கணக்கா இருக்கு என்ன இனிப்பு எல்லாம். ம்
கணக்கு சாப்பிடலாம்.
செம்ம சாப்பிடுங்க.
காங்க காங்க அப்புறம் சாப்பிடணும்.
இல்லை என்ன சாப்பிடு.
சாப்பிட்றதான் போதும்.
ம் செம்மையா இருக்கு நண்பர்களே. வாயில வச்சோடனே கரைஞ்சி போகுது. வட்டிலப்பம் அதெல்லாம் கணக்கா ஒரு கொஞ்சம் தான் சாப்பிடணும் போல இருக்கும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல இருக்கு. இன்னொன்று இன்னொன்று எடுத்துட்டு சாப்பிடணும் போல இருக்கு. அப்படி ஒரு செம்மையா இருக்கு. இது பெருசா விலையை காசு எல்லாம் போகாது. கண்டிப்பா நீங்க வீட்டுல செஞ்சு பார்க்கலாம். பிஸ்கட் பேக்கெட் ஒன்று வாங்கி மூன்று முட்டை வாங்கினீங்கன்னா பால் பால் பண்ணீங்கன்னா போட்டு செம்மையா செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா, பை பாய்.
பாய் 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 பாய்.
நான் இன்னொரு சாப்பிட போறேன்.
எடுத்து போட்டு சாப்பிடு.
ஓ, சாப்பிட்டு தான் போகிறேன், சாப்பிட்டு தான் போகிறேன். உங்களுக்கு உங்களுக்கு இல்லை காணும். ஒரு கணக்கு சாப்பிட்டேன். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. ம் பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு வரோம்.